குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாத உணவுப் பொருட்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். குளிர்சாதன பெட்டியில் உருளைக்கிழங்குகளை வைப்பதால் அதன் சுவை குறைந்துவிடும். இதற்கு மாறாக காகித பைகளில் உருளைக்கிழங்குகளை வைக்கலாம். வெங்காயத்தை குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. வெங்காயம் பொதுவாக காற்றோட்டமான சூழ்நிலையில் இருக்க வேண்டும். பாலித்தீன் பையில் அடைத்து விற்கப்படும் வெங்காயத்தையும் நாம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு அதனை காற்றோட்டமாக வைக்க வேண்டும். குறிப்பாக இறைச்சியை குளிர்சாதன பெட்டியில் வைத்து பயன்படுத்துவது வேண்டவே வேண்டாம் என்பதுதான் ஊட்டச்சத்து நிபுணர்களின் அறிவுரை. கூடியவரை இறைச்சியை உடனடியாக வெட்டி வாங்கி சமையலுக்கு பயன்படுத்தினால்தான் அதில் உள்ள புரதச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். அவ்வாறு இல்லாமல் வாரக்கணக்கில் இறைச்சியை குளிர்சாதன பெட்டியில் வைத்து எடுத்து பின்னர் அதனை சமைப்பதனால் அதில் உள்ள புரதச்சத்துக்கள் அழிந்து விடுவதோடு மட்டுமல்லாது அதன் தூய்மையும் பாதிக்கப்பட்டு சமயங்களில் அது விஷ உணவாகவும் மாற வாய்ப்புள்ளது என்கிறார்கள் நிபுணர்கள். பூண்டை எப்போதுமே குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் அது பூஞ்சை பிடிக்க ஆரம்பித்துவிடும். அதனை காற்றோட்டமான சூழலில் வைக்க வேண்டும். பூண்டுகளை வாங்கி வந்ததும் அதனை தனித்தனி பல்லாக பிரித்து எடுத்து வைக்கலாம். தேனை குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. தேனின் மென்மையான மற்றும் திரவ அமைப்பு மாறாமல் இருக்கவும் கெட்டியாகாமல் தடுக்கவும் அதனை அறை வெப்பநிலையில் வைப்பதே சிறந்தது. வாழைப்பழத்தை குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் அது விரைவில் கெட்டுப்போய் தோல் கருத்துவிடும். எனவே வாழைப்பழத்தை குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. தக்காளியை குளிர்சாதன பெட்டியில் வைப்பதால் சில சமயங்களில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பூஞ்சை தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் அதன் சுவையும் மாறக்கூடும். குளிர்சாதன பெட்டியின் உள்ளே பிரெட்டை வைப்பதால் அவை காய்ந்தும் கடினமாக மாறியும் பயன்படுத்த முடியாத நிலையை அடையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.